இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் தான். பிரபல நடிகரான விலாஸ் உஜ்வானி அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மராத்தி மற்றும் இந்தி சினிமாவில் மிக முக்கியமான வில்லன்களில் ஒருத்தர் தான் விலாஸ் உஜ்வானி அவர்கள். இவரோட நடிப்பில் வந்திருந்த பெரும்பாலான படங்கள் மிகப்பெரிய ஹிட் ஆகியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பாப்பல் கான், டானி, டோஸ் உசா டோஸ் மசா அப்படின்னு ஏகப்பட்ட ஹிட் படங்கள் கொடுத்துருக்காரு. அண்ட் இப்போ வரைக்குமே ரசிகர்களால் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டுட்டு இருக்காரு. சமீபத்தில் இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இவருக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் வந்துருந்துச்சு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இருதய கோளாறுகள் ஏற்பட்டிருந்துச்சு. இதனால் அவர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தார். ஏகப்பட்ட ஆடம்பர செலவுகள் பண்ணதால் இவர்கிட்ட இருந்த காசு எல்லாமே போயிருந்துச்சு. அண்ட் இவரோட நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இவருக்கு க்ரௌட் ஃபண்டிங் கொடுத்து அண்ட் இவரை பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்க வச்சுட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில விலாஸ் உஜ்வானி அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நல்லபடியாக தான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு நிலையில யாரும் எதிர்பார்க்காத விதமாக விலாஸ் அவர்கள் இறந்து போயிருக்குது அப்படிங்கிறது எல்லோருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விலாஸ் அவர்கள் வெள்ளித்திரை மட்டுமல்ல சின்ன திரையிலையுமே ஏகப்பட்ட சீரியல்ஸ் பண்ணியிருக்காரு. வெள்ளித்திரை நடிகர்களும் சரி, சின்ன திரை நடிகர்களும் சரி, அண்ட் பெரும்பாலான கலைஞர்களும் சரி விலாஸ் உஜ்வானி அவர்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் விலாஸ் உஜ்வானி அவர்களோட ரசிகர்களும் தங்களோட கண்டோலன்ஸை தொடர்ந்து பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் இப்போ மராத்திய சினிமாவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் தேனி முருகன் அவர்கள் பாரதி ராஜாவோட தம்பி அப்படிங்கிற விஷயம் சமீபத்தில் வெளிவந்து சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இது குறித்து தேனி முருகன் அவர்களே சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஆக்சுவலி நான் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அதுக்கப்புறம் தான் ஆக்டராக மாறி இருந்தேன். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக பாரதி ராஜா அண்ணன் கூட தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். பாரதி ராஜா அண்ணன் வந்துட்டு என்னோட அண்ணன், அதாவது சொந்த அண்ணன் கிடையாது. என்னோட அம்மாவும் அவரோட அம்மாவும் அக்கா தங்கச்சி. அப்படி பார்க்கும்போது அவங்க எனக்கு பெரியம்மா பையன். ஆனால் அவர் என்னோட அண்ணன். நாங்கள் ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க அப்படிங்கிறத எந்த ஒரு நிலையிலையும் சினிமாலேயோ வெளியிலையோ நாங்கள் சொல்லிக்கிட்டதே கிடையாது. நாங்கள் எங்களோட பாதையில் போனோம். அண்ணன் வந்து டைரக்டர் ஆனார், அவரோட பாதையில் போனார். நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தேன். அதுக்கப்புறம் படங்கள் இயக்கலாம்னு நினச்சேன். பட் ஆக்சிடென்டலி நான் வந்துட்டு நடிகன் ஆகிட்டேன். காமெடி ரோல் பண்ண ஆரம்பித்தேன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வடிவேலு சார் கூட வந்து எனக்கு காமெடி போர்ஷன்ஸ் நல்லாவே ஒர்க் ஆகி இருந்துச்சு. ஒரு படத்தில் நான் அவரை வந்து பின்னாடி வந்து கத்தியால் குத்துற மாதிரி இருக்கும், அதே மாதிரி அவரை திட்டுற மாதிரிலாம் இருக்கும். மற்ற யாராக இருந்தாலும் அந்த மாதிரியான சீன்ஸ்லாம் வைக்க சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. பட் வடிவேலு சார் வந்து ஹானஸ்ட்டாக வந்து வைக்க சொல்லியிருந்தாரு. அது நல்லாவும் ஒர்க் அவுட் ஆகியிருந்துச்சு. அதோட பிரதிபலிப்பாக தான் நிறைய படங்கள் எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. அண்ட் நிறைய சீரியல்ஸும் ஒர்க் பண்ணி வந்துட்டு இருக்கேன். இப்போயும் நிறைய சீரியல்ஸ் ஒர்க் பண்ணி வந்துட்டு இருக்கேன். அண்ட் என்னோட லைஃப் நல்லபடியாகவே போகுது. அண்ட் சமீபத்தில் எங்கள் அண்ணனோட பையன், அதாவது எனக்கும் பையன் தான், மனோஜ் பாரதிராஜா இறந்து போனது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணனை பார்த்தேன், ரொம்பவே உடஞ்சு போயிருந்தாரு. இதுலேருந்து அவர் மீண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி தேனி முருகன் அவர்கள் சமீபத்தில் இன்டர்வியூவில் இதெல்லாம் பேசியிருந்தாரு. இது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.